அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 5/6/2025 வைகாசி மாதம் 22ஆம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. சூரிய உதயம் 5:52. சூரிய லக்னம் ரிஷபம். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று அனுசரித்து விட்டு கொடுத்து நடந்து கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய லட்சியங்களை நிறைவேற்ற தியானம் அல்லது பிரார்த்தனை செய்வதற்கு இன்றைய நாள் ஏற்றது. உங்களுடைய செயல்திறனுக்கு விமர்சன ரீதியான பாராட்டுக்கள் கிடைக்கும். உங்களின் சிறப்பான தகுதிகளை வெளிக்கொணர்ந்து வெற்றி பெறுவீங்க. புதிய வேலை வாய்ப்புகளும் கிடைக்கலாம். நகைச்சுவை அணுகுமுறை மூலம் உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை ஏற்படுத்தி கொள்வீங்க. கடின உழைப்பிற்கான ஊக்கத்தொகை கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். திடமான ஆரோக்கியம் காணப்படலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கை கால் வலி, தலைவலி போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் குளிர்ச்சியான உணவுகளை தவிர்ப்பது நல்லது. பணப்புழக்கம் இன்று மகிழ்ச்சிகரமாக இருக்காது. கூடுதல் பொறுப்புகள் காரணமாக இன்று செலவுகள் ஏற்படலாம். உங்க துணையிடத்துல அகந்தை போக்கை காண்பிப்பீங்க. சகஜமாக நடந்து கொள்வது நல்லது. பணியிடத்துல கடினமான ஒரு சூழ்நிலைகள் காணப்படலாம். சில சமயங்கள்ல உங்களுடைய பொறுமையை நீங்க இழப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்று சவாலான சூழ்நிலைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. திரைப்படம் பார்த்தல், பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபடுவதன் மூலம் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களை அறிவுபூர்வமாக அணுக வேண்டியது அவசியம். அமைதியின்றி காணப்படுவீங்க. அணுகுமுறையில் பொறுமை தேவை. உங்களுடைய பணிகளை ஆற்றும் போது கவனம் தேவை. மேலதிகாரிகளின் சில விரும்பத்தகாத தருணங்களை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் குடும்ப பிரச்சனை காரணமாக உங்கள் துணை இடத்துல கருத்து வேறுபாடு காணப்பட வாய்ப்பு இருக்குது. நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுக்கு சாதகமாக இருக்குது. நிதியில் ஸ்திரத்தன்மையை பராமரிக்க சிறப்புடன் நீங்கள் திட்டமிட வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்குது. கை கால்களில் வலி மற்றும் விரைப்புத்தன்மை ஏற்படலாம். கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் பரிச்சயமானவர்களின் நம்பிக்கையை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. இனிமையான வார்த்தைகளால் உங்களுடைய நண்பர்களை நீங்கள் மகிழ்விப்பீங்க. பணியில் உங்களின் செயல்திறன் உங்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். பணியில் உங்களுடைய திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. உங்கள் துணையிடத்தில் இனிமையான தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் உங்கள் துணையிடத்தில் உங்கள் மீது நல்ல ஒரு அபிப்பிராயம் ஏற்படலாம். நீங்கள் சம்பாதிக்கும் ஆற்றல் உயரக்கூடியதாகவும் நிதி நிலைமை செழிப்பாக இருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களின் சந்தோஷமான மனநிலை காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்களின் எதிர்காலத்திற்காக உங்களை நீங்கள் முன்னேறிக்கொள்ள வழிவகை கிடைக்கக்கூடியதாகும். எதிர்மறையான போக்கை தவிர்ப்பதன் மூலம் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பணிகள் அதிகமாக காணப்படும். விரும்பத்தகாத சூழ்நிலைகளை தவிர்க்க உங்கள் சக பணியாளர்களுடன் நல்லுறவை வளர்த்து கொள்ளுங்கள். உங்கள் துணையிடத்தில் பேசும்போது சர்ச்சைக்குரிய விஷயங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். உங்கள் துணையிடத்தில் அமைதியாக கட்டுப்பாட்டுடன் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். அதிக பணம் சம்பாதிப்பது உங்களுக்கு கடினமாக இருக்கும். நிதியில் ஸ்திரத்தன்மை காணப்படலாம். பதட்டம் காரணமாக உங்களுக்கு கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு பதட்டம் மற்றும் பாதுகாப்பின்மை உணர்வை கட்டுப்படுத்த வேண்டும். அவநம்பிக்கை தரக்கூடிய எண்ணங்களை நீங்கள் தவிர்த்து நேர்மறையான எண்ணங்களினால் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். உறுதியான மனநிலையுடன் உங்களுடைய பணிகளை மேற்கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளில் இருந்து தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. குடும்ப பிரச்சனையில் உங்கள் துணையை நீங்கள் சமாளிப்பதை கூட கடினமாக உணர்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்படலாம். பண வரவிற்கான சாத்தியம் கிடைக்காது. கூடுதல் செலவுகள் செய்ய வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்காது. செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீங்க. உங்களிடம் காணப்படும் பதட்டம் உங்களுடைய பேச்சில் வெளிப்படும். உங்களுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்த பிரார்த்தனை மேற்கொள்ளுங்கள். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. கூடுதல் பணி சுமை உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். சிறந்த பலன்கள் காண நீங்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் அகந்தை போக்கை காண்பிப்பீங்க. மகிழ்ச்சியை தக்க வைத்து கொள்ள உங்கள் துணையிடத்தில் நட்போடு பழக வேண்டும். அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக தேவையற்ற செலவுகள் செய்ய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கணுக்கால்களில் வலி, தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சிறிது நீங்கள் பதட்டமாக காணப்படுவீங்க. தியானம் மேற்கொள்வதன் மூலம் உங்களுடைய மனமும் ஆரோக்கியமும் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. நீங்கள் எடுக்கும் முக்கிய முடிவுகள் நல்ல பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை நீங்கள் எளிதாக கையாளுவீங்க. அது மட்டும் இல்லாமல் சக பணியாளர்களுடன் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கக்கூடியதாகவும் உங்கள் துணை இடத்துல பரஸ்பர அன்பை நீங்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடியதாகவும் இருக்குது. இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். இது உறவின் பிணைப்பை வலுப்படுத்தும். உங்களுடைய பங்குகளில் பணம் செலுத்துவதில் லாபம் கிடைக்கக்கூடியதாகவும் எதிர்பாராத பண வரவிற்கான சாத்தியம் இருக்குது. இன்று உங்களிடம் காணப்படும் மகிழ்ச்சி காரணமாக நீங்கள் முழு ஆரோக்கியத்துடன் இருப்பீங்க.
தனுசு ராசி நண்பர்களே, இன்று மிகவும் சாதகமான ஒரு நாள். இனிமையான வார்த்தைகள் மூலம் நெருக்கமானவர்களின் இதயத்தில் நீங்கள் இடம் பிடிப்பீங்க. நம்பிக்கையுடன் காணப்படுவீங்க. பணியிட சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கு. உங்களுடைய செயல்திறன் மேலதிகாரிகள் மற்றும் சக பணியாளர்களால் பாராட்டப்படும். இன்று காதலரை இன்று மாலை சந்தித்து மகிழ்ச்சியுடன் இருக்கக்கூடியதாகவும் இனிமையான வார்த்தைகள் மூலம் உங்கள் துணையை நீங்கள் மகிழ்விக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. பண வரவு மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கு. இன்று சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படலாம். உங்களுடைய வங்கி இருப்பு கணிசமாக உயரக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, அமைதியின்மை காணப்படும். ஆன்மீகத்தில் ஈடுபடுவது நல்லது. பணி சுமை அதிகமாக காணப்படலாம். உங்களுடைய பணிகளை சிறப்பாக இயற்ற நீங்கள் திடமாக இருக்க வேண்டும். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. உங்களுடைய உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் அமைதியாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்று பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. தேவையில்லாத செலவினங்கள் ஏற்படலாம். கவனமாக நீங்கள் திட்டமிட வேண்டும். ஒவ்வாமை காரணமாக சளி மற்றும் இருமல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று பலன்கள் உங்களுக்கு தாமதமாக கிடைக்கலாம். சூழ்நிலைகள் உங்களுக்கு காணக்கூடியதாகும். அது மட்டும் இல்லாமல் மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாக காணப்படாது. அதிகமான எதிர்ப்புகள் கூடாது. அதிகமான பணிகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். திட்டமிட்டு அதன்படி நீங்கள் பணியாற்றுங்கள். உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வை பராமரிக்க நீங்கள் தவறுவீங்க. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை தக்க வைக்க இனிமையான வார்த்தைகளை நீங்கள் பேசுங்கள். நிதி நிலைமை அதிருப்தி அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. நிதி தேவைகள் அசௌகரியமாக கையாள சூழ்நிலைகள் இன்று இருக்காது. உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய நேரிடலாம். நீங்கள் உங்களை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, வெற்றிகரமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். உங்களின் வளர்ச்சியை இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். அது மட்டும் இல்லாமல் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களிடம் காணப்படலாம். பணியில் நீங்கள் மும்பரமாக இருப்பீங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை ஏற்படுத்தி கொள்வீங்க. வெளியிடங்களுக்கு சென்று வருவதன் மூலம் சில மறக்க முடியாத தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு உள்ளது. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.